அதல்ல கூட்டம், இதுதான் கூட்டம்.
கொஞ்ச நாள் அமைதியா இருந்தோன்னே ஆளே காலி ஆயிட்டான்னு நினைச்சிட்டாங்க போல. பங்காளி, நம்ம கம்பேக் வேற மாதிரி இருக்கும்.
பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம்.
என் நேரத்தை யாரும் முடிவு பண்ண முடியாதுடா. அது ஆண்டவனும் மக்களும் தாண்டா முடிவு பண்ணுவாங்க. யார் என்ன தடுத்தாலும் சரி, நல்லதை திருப்பி திருப்பி செஞ்சு பழக்கப்பட்டவன்டா நான். திரும்பி போறவன் கிடையாது.
40 யானை வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சிங்கம்டா. நாலு பேரை பார்த்து பயப்படுற கோழை இல்ல.
கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு? அந்த கர்ணனுக்கு தம்பி இவன்.
தமிழ்நாட்டு சிங்கம் தமிழன் வாராரு, கருப்பு சூரியனா கம்பீரமா வாராரு, ஏழ சனங்களுக்கு பங்காளியா வாராரு, வாரி கொடுப்பதிலே வரலாற வாராரு. ஐயா ஊர்வலத்தில் ஆராத்தி எடுக்கத்தான் ஆகாச சூரியனே ஆசைப்படும் நீ வாரு.
கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியத்தை செஞ்சிருக்கு தென்காசி பூமி. கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியத்தை செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி.
ஓடு மக்களையும் தத்தெடுத்த ராசா,
இன்னொரு கையங்களை பெத்தெடுத்த ராசா.
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.